வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரிடம் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக பட்டியல் வெளியேற்றத்திற்கு மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக என் மண் என் மக்கள் என்ற ஊழலுக்கு எதிரான நடைபயணம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. இது தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நடைபயணமானது தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்களுடைய தலைமையில் வந்து இந்த பயணமானது ஒவ்வொரு பகுதிகளாக சுற்றுப்பிரயாணமாக ஒவ்வொரு பகுதிகளாக இந்த என் மண் என் மக்கள் என்ற ஊழலுக்கு எதிரான இந்த நடைபயணம் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதே வேளைகளில் திருவாரூர் மாவட்டத்திற்கு டிசம்பர் மாதம் இருபத்தெட்டு, அதாவது இந்த தேதிகளில் அங்கு நடைபயணம் மேற்கொண்ட பொழுது தமிழகத்தினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலைஜி அவர்களிடம் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக அதனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாலை பட்டாபிராமன் அவர்கள் மற்றும் அவர்களுடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பன்னெடுங்காலமான கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இந்த எஸ்சி பட்டியலிருந்து நீங்கள் வெளியேற்றப்பட வேண்டும். இந்த மக்கள் வந்து பன்னெடுங்காலமாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்களை வந்து நீங்கள் பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு பங்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலைஜி அவர்களிடம் வந்து எடுத்துரைச்சு வலியுறுத்தி மத்திய அரசுக்கு வந்து நீங்கள் வந்து அழுத்தத்தை கொடுக்கப்பட வேண்டும். விரைவாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து நீங்கள் இந்த பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்கு வந்து நீங்கள் வந்து மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து மத்திய அரசான பாரத பிரதமரும் அமித்ஷா அவர்களோட நீங்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நிலைப்பாடை எடுத்துரைத்து வரும் பாரதிய ஜனதா அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இன்று உங்களுக்கு துணையாக இருந்தாலும் பட்டியல் வெளியேற்ற நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு பேர் ஆதரவு கொடுப்பார்கள் என்பதையும் நீங்கள் வலியுறுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழகத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்களிடம் வந்து இந்த மனுவை கொடுத்து வளரும் தமிழக கட்சியின் சார்பாக டாக்டர் பாலை பட்டாபிராமன் அவர்களும் அவர்களுடைய பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் வந்து வலியுறுத்தி இந்த மனுவை கொடுத்திருக்கிறாங்க. இதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்கள் வந்து நான் வந்து வலியுறுத்துறேன், மத்திய அரசினுடைய பார்வைக்கு நான் கொண்டு செல்கிறேன், விரைவாக உங்களுடைய கோரி பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்கான ஒரு சூழலை வந்து உருவாகும். கண்டிப்பாக வந்து மத்திய அரசுக்கு நான் அழுத்தத்தை கொடுத்து விரைவாக பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்போம் என்பதை வந்து வாக்குறுதி கொடுத்து அந்த மனுவை பெற்றிருக்கிறாங்க. ஒரு ம ஒரு அந்த மக்களுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையான இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையான நீங்கள் பெற்றுக் கொடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு நாங்கள் என்றும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து இந்த மனுவை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. ஐராவத மீடியா சார்பாக சண்முகமல்லர்.